வணக்கம். விடியற்காலையில் மன்னரை எழுப்புவதற்காக வாத்தியங்கள் இசைக்கப்பட்டன. வண்டிகள் பாடினார்கள். புரோகிதர்கள் மந்திரங்களைக் கூறினார்கள். மன்னரின் உத்தரவுகளை நிறைவேற்றுவதற்காக பணியாட்கள் தயாராக நின்றனர். இவற்றைத் தொடர்ந்து வழக்கம் போல மன்னர் வெளியே வராததைக் கண்டு அரண்மனைப் பெண்மணிகள் அவர் அருகில் சென்று அவரை எழுப்ப முயற்சித்தார்கள். மன்னரின் நாடித் துடிப்பு நின்று விட்டிருந்ததையும் இதயம் ஓய்ந்து விட்டது என்பதையும் அப்போது அவர்கள் உணர்ந்தார்கள். மன்னர் மரணமடைந்து விட்டார் என்பதை அறிந்து அவர்கள் ஓவென்று கதறி ஓலமிட்டார்கள். முந்தைய தினம் மன்னர் உறங்கிய போது தாங்களும் உறங்கிவிட்ட கௌசல்யையும் சுமித்திரையும் தூக்கம் கலைந்தெழுந்து நடந்ததை அறிந்து கதறி அழுதார்கள். தூக்கத்திலேயே மன்னர் உயிர் பிரிந்தது என்ற செய்தி அரண்மனை முழுவதும் பரவியது. கைகேயி உட்பட எல்லாப் பெண்களும் ஓலமிட்டு அழுதனர். அந்தப்புரம் அழுதது. அரண்மனை அழுதது. அனைவரும் அழுதார்கள். துன்பக் கடலில் வீழ்ந்துவிட்ட கௌசல்யை தசரதரின் தலையைக் கையில் பிடித்துக் கொண்டு கதறினாள். பின்னர் கைகேயியைப் பார்த்து, தீயவளே, கெட்ட எண்ணம் கொண்டவளே, இனி நீ நிம்மதியாக ஆட்சியை அனுபவிக்கலாம். உனக்குப் போட்டியாக வரக்கூடியவர்கள் இனி எவரும் இல்லை. ராமன் காட்டுக்குச் சென்று விட்டார். என் கணவரோ மேலுலகத்துக்கே சென்று விட்டார். மந்தரையின் சொல் கேட்டு ரகு குலத்தையே நீ அழித்து விட்டாய். மன்னரின் உடலுக்கு தீ வைக்கப்படும் பொழுது நான் அவரோடு உடன்கட்டை ஏறுவேன் என்று கூறினாள். உயிரற்ற உடலை பாதுகாக்கக்கூடிய எண்ணெய் நிரம்பிய தொட்டியில் தசரத மன்னரின் உடல் வைக்கப்பட்டது. அந்த நிலையில் கடைப்பிடிக்கப்பட வேண்டிய வழிமுறைகள் வசிஷ்டரும் குடும்ப புரோகிதர்களும் எடுத்துச் சொன்னவாறு செய்யப்பட்டன. மன்னரின் மகன்களில் ஒருவர் கூட இல்லாமல் இறுதிச் சடங்குகள் செய்ய முடியாது என்பதால் அவருடைய உடல் பாதுகாக்கப்பட்ட நிலையில் வைக்கப்பட்டது. அயோத்தி நகரம் கணவரை இழந்த பெண் போல் ஆகியது. பொழுது விடிந்தவுடன் உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டிய அரசு காரியங்களை கவனித்துக் கொண்டிருந்த பெரியவர்கள் எல்லாம் ஒன்று கூடினார்கள். மார்க்கண்டேயர், மௌத்கல்யர், வாமதேவர், கஸ்யபர், கௌதமர் மற்றும் புகழ்பெற்ற ஜாபாலி ஆகியோர் அங்கே அமர்ந்திருந்தார்கள். அனைவரின் முகங்களும் வசிஷ்டரை நோக்கியே திரும்பியிருந்தன. அவர்கள் அனைவரும் ஒருவர் பின் ஒருவராக வசிஷ்டரிடம் அந்த நிலையில் கடைப்பிடிக்க வேண்டிய அணுகுமுறை பற்றிய தங்கள் கருத்துக்களை எடுத்துச் சொல்ல ஆரம்பித்தார்கள். மன்னர் மறைந்து விட்டார். மூத்த மகனாகிய ராமரோ காட்டுக்கு சென்று விட்டார். பெரும் சக்தி படைத்த லக்ஷ்மணனும் ராமனுடன் சென்று விட்டார். எதிரிகளை அழிக்க வல்ல பரதரும் சத்ருகனும் தாய் வழிப்பாட்டான் வீட்டுக்கு சென்றிருக்கிறார்கள். தசரத மன்னரின் மகன்களில் ஒருவருக்கு உடனடியாக பட்டாபிஷேகம் செய்விக்கப்பட வேண்டும். ஏனெனில் அரசனில்லாத ராஜ்யம் அழிந்துவிடும் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அரசனில்லாத நாட்டில் விவசாயம் நடக்காது. மகன் தந்தையின் கட்டுப்பாட்டுக்குள் அடங்கியிருக்க மாட்டார்கள். மனைவி கணவனின் கட்டுப்பாட்டுக்குள் அடங்கியிருக்க மாட்டாள். யாராலும் தங்களுடைய சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்ள முடியாது. பொதுமக்கள் வசதிக்காக பொது இடங்களை யாரும் நிர்மாணிக்க மாட்டார்கள்.
வழக்குகள் தீர்த்து வைக்கப்பட மாட்டாது. பெண்கள் நல்ல நகைகளை அணிந்து நந்தவனங்களுக்குச் செல்ல முடியாது. வீட்டின் கதவைத் திறந்து வைத்து யாரும் உறங்க முடியாது. வணிகர்கள் தங்கள் வர்த்தகத்துக்காகப் பொருளை எடுத்துக் கொண்டு பிரயாணம் செய்ய மாட்டார்கள். சேனைகள் விரோதிகளை எதிர்த்து நிற்காது. ஆயுதப் பயிற்சி நடக்காது. சாத்திர ஆராய்ச்சியும் நடக்காது. எந்த ஒரு மனிதனும் எந்தப் பொருளையும் தன்னுடையது என்று நினைக்க முடியாமல் போய்விடும். மனிதர்கள் மீன்கள் போல ஒருவரை ஒருவர் அழிப்பார்கள். ரதத்துக்கு கௌரவம் கொடி. நெருப்பை அறிவிப்பது புகை. நமக்கு ஆதாரம் மன்னர். அரசரே மக்களுக்குத் தாய். அரசரே அவர்களுக்குத் தந்தை. அரசரே அவர்களுக்கு நன்மை புரிபவர். அரசரே சத்தியம். அரசரே தர்மம். நன்மை தீமைகளை வகுத்துப் பிரித்து ஒழுங்கு முறையை நிலை நிறுத்தும் அரசர் இல்லாவிடில் உலகை இருள் சூழ்ந்துவிடும். அந்தணர்களில் சிறந்த வசிஷ்டரே, இக்ஷ்வாகு குலத்தில் பிறந்த ஒரு மகனுக்கு உடனடியாக பட்டாபிஷேகம் செய்து அரச பதவியில் அமர்த்துங்கள். இப்படி பெரியவர்களும் ராஜதந்திரிகளும் மந்திரிகளும் கூறிய கருத்தை வசிஷ்டர் ஏற்றார். பரதனையும் சத்ருகனையும் உடனடியாக அயோத்திக்கு வரவழைப்பதாகக் கூறி அவர் சித்தார்த்தன், விஜயன், ஜெயந்தன், அசோகன், நந்தனன் என்பவர்களை அழைத்து ஒரு உத்தரவு பிறப்பித்தார். தனது மாமன் வீட்டுக்குச் சென்றுள்ள பரதரையும் அவருடன் இருக்கும் சத்ருகனையும் விரைந்து சென்று அழைத்து வாருங்கள். என்னுடைய கட்டளை என்று கூறி இந்தச் செய்தியையும் பரதனுக்குத் தெரிவியுங்கள். வசிஷ்டர் உன்னுடைய நலனைப் பற்றி விசாரித்தார். மந்திரிகளும் அவ்வாறே உனது நலன் கோருகிறார்கள். சற்றும் தாமதம் செய்யாமல் நீ உடனடியாகப் புறப்பட்டு அயோத்திக்கு வந்து சேருவாயாக. நீ அவசரமாகச் செய்ய வேண்டிய ஒரு காரியம் அங்கே உன் வரவுக்காகக் காத்திருக்கிறது. பரதன் அங்கிருந்து புறப்படும் போது அவருக்கு அவருடைய தந்தை இறந்துவிட்ட விஷயமும் ராமர் காட்டுக்குச் சென்றுவிட்ட செய்தியும் தெரிய வேண்டிய அவசியமில்லை. வசிஷ்டரால் நியமிக்கப்பட்ட தூதர்கள் சிறப்பான குதிரைகளில் ஏறிப் புறப்பட்டார்கள். அவர்கள் பரதன் இருந்த ராஜக்ருஹம் என்ற நகரத்தை அடைந்த இரவில் பரதன் ஒரு கனவு கண்டார். அதை நினைத்து அவர் மன சங்கடத்துடன் காணப்பட்டார். நண்பர்கள் அவருக்கு உற்சாகமூட்டுவதற்காக செய்த முயற்சிகள் வீணாயின. தன்னுடைய கவலைக்கான காரணத்தைப் பற்றி விசாரித்த அவர்களுக்கு பரதன் தான் கண்ட கனவை விவரித்தார். தலைவிரி கோலமாக அழுக்கடைந்தவராக, எனது தந்தை தசரத மன்னர் ஒரு மலை உச்சியிலிருந்து மாட்டு சாணம் நிரம்பிய ஒரு குட்டையில் விழுவதாக கனவு கண்டேன். அந்தக் குட்டையில் மிதந்து கொண்டு அவர் தன்னுடைய கரங்களில் வைத்திருந்த எண்ணெயை குடிப்பதைப் பார்த்தேன். கடல் வறண்டு போகக் கண்டேன். சந்திரன் தரையில் விழுவதைப் பார்த்தேன். பட்டத்து யானையின் தந்தம் முறிவதைக் கண்டேன். பூமி தீப்பற்றி எரிவதைப் பார்த்தேன். உலகை இருள் சூழக் கண்டேன். அந்த நிலையில் ஒரு இரும்பு ஆசனத்தில் கறுப்பு உடை அணிந்து அமர்ந்திருந்த என் தந்தையை மஞ்சள் நிறமுடைய பல பெண்கள் கேலி செய்தார்கள். கழுதை பூட்டிய ரதத்தில் ஏறி என் தந்தை தெற்கு நோக்கிச் செல்லக் கண்டேன். ஒரு ராட்சசி அவரைப் பிடித்து இழுப்பதையும் பார்த்தேன். பரதன் மிகவும் மனம் நொந்தவராக மேலும் பேசினார். எனக்கு பெரும் பயத்தை ஏற்படுத்தியுள்ள இந்தக் கனவு இரவு முடிகிற நேரத்தில் என்னால் காணப்பட்டது.
ஆகையால் இதற்குப் பலன் உண்டு என்று நான் அஞ்சுகிறேன். தசரத மன்னர், ராமர், லக்ஷ்மணன் ஆகியோரில் ஒருவரோ அல்லது நானோ மரணத்தைச் சந்திக்க நேரிடலாம். கழுதை பூட்டிய வண்டியில் ஏறி ஒருவர் செல்லும் நிகழ்ச்சி கனவில் தோன்றினால் அந்த மனிதனுடைய சிதையிலிருந்து வெகு சீக்கிரம் புகை கிளம்பும். இதையெல்லாம் எண்ணித்தான் நான் உற்சாகம் இழந்திருக்கிறேன். என்னுடைய நா வறண்டு விட்டது. என்னுடைய தொண்டை உலர்ந்து விட்டது. என் மனம் ஒரு நிலையில் இல்லை. எனது ஒளி குன்றிவிட்டது. என்னையே நான் வெறுக்கிறேன். அதற்கு என்ன காரணம் என்றும் புரியவில்லை. என் மனதில் இருக்கும் பயத்தை என்னால் அகற்ற முடியவில்லை. இவ்வாறு முந்தைய இரவு தான் கண்ட கனவை தன்னுடைய நண்பர்களிடம் பரதன் வர்ணித்துக் கொண்டிருந்த போது வசிஷ்டரால் அனுப்பப்பட்ட தூதர்கள் அரண்மனையை வந்து அடைந்து அந்த மன்னரிடம் உடனடியாக பரதனை காண வேண்டும் என்று தங்கள் விருப்பத்தை தெரிவித்தனர். பரதன் வரவழைக்கப்பட்டார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.